ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான நல்ல ஃப்ளஃபியான பூரியும் சாஃப்டான சப்பாத்தியும் பார்க்க போறேங்க. அதுவும் கோதுமை மாவு, மைதா மாவு ரெண்டுமே யூஸ் பண்ண போறதில்ல. அரிசி மாவு கூட நம்ம யூஸ் பண்ண போறது இல்லைங்க. ரொம்பவே டேஸ்டா செம்ம ஃப்ளஃபியான பூரியும் நல்லா சாஃப்டான சப்பாத்தியும் பண்ண போறோம். ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். டிஃப்ரெண்டான ஸ்டைல்ல செம்ம டேஸ்டா இருக்குங்க. வீட்டில் கோதுமை மாவு, மைதா மாவு, இட்லி மாவுன்னு எதுவுமே இல்லாதப்போ இந்த மாதிரி சப்பாத்தி பூரி செஞ்சு பாருங்க. செம்ம அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருக்கும். இப்ப ரொம்பவே டேஸ்டியான இந்த சப்பாத்தி பூரிய செம்ம சாஃப்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மிக்சி ஜார்ல ஒரு கப் அளவு ரவை சேர்த்துக்கலாம். நான் இருநூறு கிராம் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேங்க. அரை கப் அளவு அவல் சேர்த்துக்கலாம். இந்த கப்ல நம்ம ரவை எடுக்கிறோமோ அதே கப்ல தான் அவளையும் அளந்து எடுக்கணும். இப்ப இது ரெண்டையும் நல்லா நைஸா பவுடர் பண்ணி எடுத்துடலாம். பாருங்க, நல்லா அரைச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். இப்ப அரைச்ச ரவை அவல் பொடியை ஸ்ட்ரெயினருக்கு மாத்திட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாங்க. ரவை வந்து முழுசு முழுசா இல்லாம கொஞ்சம் சன்னமா இருக்கிற மாதிரி அரைச்சோம்னா சரியா இருக்கும். பாருங்க, இப்போ ஒரு வாட்டி நல்லா சலிச்சுட்டேன். கொஞ்சம் குருணையா இருக்கிறத மறுபடியும் மிக்சி ஜாருக்கு மாத்தி அரைச்சு எடுத்துக்கிறேன். இப்ப அரைச்ச குருணைய மறுபடியும் ஸ்ட்ரெயினர்ல சேர்த்து நல்லா சலிச்சுக்கலாம். பாருங்க, நல்லா சலிச்சுட்டேன். இப்ப நம்ம ரவையோட குருணையெல்லாம் பாருங்க ரொம்ப சன்னமா தான் இருக்கு. இந்த மாதிரி இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப மாவாட்டம் இருக்கணும்லாம் அவசியம் கிடையாது. இப்ப நான் ரவையை சேர்த்துட்டேன். ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். இப்ப நம்ம கலந்து வச்சிருக்கிற மாவுல அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு கப் அளவு தண்ணிய கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சுக்கலாம். நம்ம நார்மலா சப்பாத்திக்கு எந்த அளவுக்கு சாஃப்டான மாவா பிசைவோமோ அது போல தண்ணியை தெளிச்சு தெளிச்சு விட்டு நல்லா சாஃப்டா மாவை பிசைஞ்சுக்கலாங்க. நம்ம ரவை சேர்த்துருக்கிறனால தண்ணி நல்லா இழுக்க ஆரம்பிச்சிரும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா சாஃப்டான மாவா பிசைஞ்சுக்கோங்க. பாருங்க, நல்லா மாவை வந்து பிசைஞ்சிட்டேன். எந்த அளவுக்கு சாஃப்டா இருக்குன்னு பாருங்க. இப்ப பிசைஞ்ச மாவை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் விட்டுறலாம், இருக்கட்டும். அவ்வளவுதான். நான் ஒரு பத்து நிமிஷம் போல மாவை ரெஸ்ட் விட்டுருந்தேன். மாவு நல்லா சாஃப்டா இருக்கு பாருங்க. இப்ப நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாவை ஒரு வாட்டி கை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு அப்படியே ரோல் பண்ணிக்கிறேன். நம்ம ஈக்குவலா சப்பாத்திக்கு எப்படி வந்து பிரிப்போமோ அதே போல தேவையான சைஸுக்கு மாவை வந்து பிரிச்சுக்கலாங்க. இப்ப நான் அந்த மாதிரி பிரிச்சுட்டு எல்லா மாவையும் அப்படியே உருண்டை பண்ணி வச்சிடலாம். உருண்டை பண்ணிட்டேன். இப்போ ஒரு உருண்டையை மட்டும் நம்ம வெளியே எடுத்துட்டு நார்மலா நம்ம சப்பாத்திக்கு எப்படி தேய்ப்போமோ அது போலவே தேய்ச்சிக்கலாங்க. நல்லா கையில இந்த மாதிரி உருட்டிட்டு நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். கொஞ்சமா வரமாவு தூவி விட்டுக்கலாங்க. நம்ம ரெடி பண்ணின மாவையும் தூவிக்கலாம். இல்லைன்னா நீங்க மைதா மாவோ இல்லைன்னா கோதுமை மாவு கூட தூவிக்கலாங்க. தூவி விட்டு தூவி விட்டு நல்லா சன்னமா தேய்ச்சிக்கலாம். நம்ம சப்பாத்திக்கு எந்த அளவுக்கு நம்ம தேய்ப்போமோ அந்த அளவுக்கு தேய்ச்சோம்னாலே போதும். இப்ப நான் இந்த மாதிரி தேய்ச்சிட்டேன். கரெக்டா ஒரு ரவுண்ட் ஷேப்புக்காக நான் ஒரு பிளேட் வச்சு அப்படியே வந்து கட் பண்ணிக்கிறேங்க. நான் இது வீடியோ பர்பஸ்க்காகங்கிறனால இந்த மாதிரி ஷேப் பண்ணிக்கிறேன். நம்ம நார்மலா செய்யும் போது டைரக்டாவே பண்ணிக்கலாம். இப்ப பாருங்க, நான் ரவுண்ட் ஷேப்க்கு கட் பண்ணிட்டேன். எக்ஸஸா இருக்கிற மாவெல்லாம் எடுத்துட்டு மறுபடியும் நம்ம வந்து சப்பாத்திக்கு தேய்க்கும் போது சேர்த்துக்கலாம். பாருங்க, எந்த அளவுக்கு தின்னா வந்து மாவை வந்து தேய்ச்சி எடுத்திருக்கேன்னு. இப்ப இதே போலவே இன்னொரு மாவையும் நம்ம தேய்ச்சிக்கலாங்க. நல்லா வர மாவை தூவி தூவி விட்டு நல்லா இந்த மாதிரி விரிச்சு விட்டுட்டு பிளேட் வச்சு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன் ரவுண்ட் ஷேப்புக்கு. அவ்வளவுதான், நல்லா அழகா நமக்கு சப்பாத்திக்கு மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை வந்து சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம். இதே மாவுல நம்ம பூரியும் செய்யலாங்க. இதையே நான் வந்து குட்டி குட்டியா சின்ன மூடி வச்சு பூரிக்கு வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம். தோசைக்கல் நல்லா ஹீட்டா இருக்கு. இப்போ நம்ம சப்பாத்தியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் அப்படியே விட்டுட்டு லைட்டா மேல பபிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆகும்போது திருப்பி விட்டுக்கலாங்க. நம்ம நார்மலா எந்த மாதிரி சப்பாத்தி சுட்டு எடுப்போமோ அதே போலதான் நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளவுதான், நம்மளோட சப்பாத்தி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு வேணும்னா கடைசியா பட்டரோ நெய்யோ கூட நீங்க சேர்த்துக்கலாம். இப்ப நான் வந்து சப்பாத்தி ரெடி பண்ணிட்டேன், வெளியே எடுத்துக்கிறேன். நம்ம பூரி போட்டு எடுத்துக்கலாங்க. பூரி போடுறதுக்காக ஆயில் நல்லா ஹீட்டா இருக்கு. ஆயில் சூடுபடுத்தியிருக்கேன். ஹை ஃபிளேம்ல வச்சு சூடுபடுத்திக்கணும். நம்ம நார்மலா பூரி போடும் போது எந்த அளவுக்கு சூடா வச்சு நம்ம வந்து பூரி பொரிச்சு எடுப்போமோ அதே மாதிரி ஆயில் சூடா இருக்கணும். இப்ப நம்ம தேய்ச்சி வச்சிருக்கிற பூரியை சேர்த்துக்கலாம். டச் பண்ணாம அப்படியே விட்டுருங்க, தானாவே மாவு எலும்பி வரும். பாருங்க, அழகா நமக்கு உப்பி சூப்பரா பூரி ரெடி ஆகுது. திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு சைடுமே திருப்பி திருப்பி விட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்ப நல்லா பூரி பொரிஞ்சிருச்சு, வெளியே எடுத்துடலாம். பார்க்கவே எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. மைதா மாவு கோதுமை மாவுன்னு எதுவுமே நம்ம சேர்க்கல. சூப்பரா ஃப்ளஃபியான பூரி சூப்பரா வந்திருக்கு. இதே போல இன்னொரு பூரியும் போட்டுக்கலாம். அவ்வளவுதான், எல்லாமே இந்த மாதிரி சூப்பரா உப்பி நல்லா சூப்பரா கலர்ஃபுல்லா இருக்கு பாக்குறக்கு. நமக்கு அந்த டெக்ஸ்சர் பார்க்கும்போது சோலா பூரி மாதிரி இருக்கும். இப்ப நான் ரெண்டாவது பூரியும் போட்டு எடுத்துட்டேன். இதே போலவே நான் மீதி இருந்த மாவுல பூரியும் சப்பாத்தியும் போட்டு எடுத்துட்டேங்க. ரொம்பவே சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியான பூரி, அதே போல சாஃப்டான சப்பாத்தி சூப்பரா ரெடி ஆயிருக்கு. நான் சப்பாத்தி போட்டு முடிச்சுட்டு கடைசியில பட்டர் வந்து தேய்ச்சி வச்சுட்டேன். ஹாட் பாக்ஸ்ல நீங்க போட்டு வச்சிட்டீங்கன்னா எவ்வளவு நேரம் ஆனாலும் சப்பாத்தி செம்ம சாஃப்டா இருக்குங்க. அதே போல இந்த சப்பாத்தி பூரியோட டேஸ்ட் பாத்தீங்கன்னா செம்ம அல்டிமேட்டா இருக்குங்க. நம்ம நார்மலா கோதுமை மாவுலயோ மைதா மாவுலயோ செய்யறதை விடவுமே டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். கண்டிப்பா இதே போல டிஃப்ரெண்டான மெத்தட்ல இந்த டேஸ்டி அண்ட் ஈஸியான சப்பாத்தி பூரியை இதே போல நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.